இந்த கொஸ்டினில் பார்த்தா பியோட வேல்யூ கொடுத்துருக்காங்க, x by x plus y. அதே போல் கியூவோட வேல்யூ கொடுத்துருக்காங்க. பியோட வேல்யூ அப்புறம் கியூவோட வேல்யூ. நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்னா one by p square minus q square கண்டுபிடிக்கணும். முதல்ல நம்ம p square minus q square கண்டுபிடிச்சிட்டு அப்புறம் நம்ம ஒன் பைன்ட்டு ஆன்சர் கொடுத்துடலாம். இப்போ பியோட வேல்யூ நம்மளுக்கு தெரியும். அதை அப்படியே நாம் என்ன பண்ணணும்? ஸ்கொயர் பண்ணணும். இங்கே நடுவில் என்ன இருக்குது? மைனஸ், மைனஸ் போட்டுக்கணும். அடுத்து கியூ, கியூவோட value q by x plus y the whole square. இதை வந்து நம்ம என்ன பண்ணணும்? அப்படியே ஸ்கொயர் பண்ணணும். ஸ்கொயர் பண்ணலாம். X square by x plus y minus y square by x plus y the whole square. இப்போ நம்ம எல்சிஎம் எடுக்கும்போது ரெண்டுமே ஒன்றா இருக்குது. அப்போ x plus y the whole square எடுத்துக்கலாம். மேலே வந்து என்ன வந்துடும்? எக்ஸ் ஸ்கொயர் வந்துடும். இதை எடுத்துகிட்டு போனால் இது ரெண்டும் கேன்சல் ஆகிடும். அப்போ மேலே இருக்க எக்ஸ் ஸ்கொயர் அப்படியே வரும். இது ரெண்டும் கேன்சல் ஆகிடுச்சுன்னா மேலே இருக்க ஒய் ஸ்கொயர் வந்து நம்மளுக்கு அப்படியே வரும். இப்போ இந்த x square minus y square இது வந்து எதை நம்மளுக்கு சொல்லுதுன்னா x plus y into x minus y, அதாவது a square minus b square this equal to a plus b into a minus b. அப்போ நம்ம இதை எப்படி எழுத போகிறோம்னா ஒரு x plus y into x minus y divided by நம்மளுக்கு என்ன இருக்குது? X plus y the whole square. இப்போது ஒரு எக்ஸ் ப்ளஸ் ஒய்யும் இதுவும் வந்து நம்மளுக்கு கேன்சல் ஆகிடுச்சுன்னா மிச்சம் வந்து x minus y by x plus ஒய்னு வரும். இது எதனோட ஆன்சர்னால் நம்ம என்ன வச்சுருக்கோம்? P square minus q square. ஆனால் நாம் என்ன கண்டுபிடிக்கணும்னா கொஸ்டினில் one by p square minus q square வந்து நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போ one by p square minus q square this equal to இந்த ஆன்சரை நம்ம அப்படியே ஒன் பைன்னு கொடுக்கணும். இப்போ இதனோட தலைகீழி ரெசிப்ரோக்கல் போட்டால் x plus y by x minus y, இதுதான் இதனோட answer. One by p square minus q square equal to x plus y by x minus y.